Hello all, welcome back to TN Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் நம்ம WEBSITE TN Job Seekers வந்துடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம அப்ளை பண்ண போகிற போஸ்ட் பார்த்தீங்கன்னா KYC support associate and executives. இது விட்டிருக்க இடம் SBI card தான். இது வந்து SBI cards and payment service லிமிடெட்ல தான் வரும். இது வந்து 1998ல் லான்ச் பண்ணி இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில் ஹையஸ்ட் ஷேர் வச்சிருக்க banking company SBI card SBI தான். ஸோ இது ரொம்ப ட்ரஸ்டடான ஜாப் தான். நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி கிராஜுவேட்ஸ் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஃப்ரீயாக ட்ரைனிங் அண்ட் லேப்டாப் கிட்டும் கொடுத்துருவாங்க. ஒன் மந்த்துக்கு 29,160 வரைக்கும் நீங்கள் கையில் ஒரு ஃப்ரெஷராக இருக்கும்போது வாங்குவீங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30 August 2024. இன்னும் சாலிடாக ஒன் மந்த் டைம் இருக்குது. அது வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு கிடைக்க ஹைலி பாசிபிளாக இருக்கும். அண்ட் மறக்காம நம்ம சேனல், இன்ஸ்டாகிராம், WEBSITE எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லியுமே ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வரும். அண்ட் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் கட்டாக புரியும். Because eligibility criteria, application process எல்லாமே வந்து கவர் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் ஆர் கிளாரிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா மெயில் பண்ணுங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். அண்ட் நோட்டீஸ் பார்த்தரலாம். Name of the organisation SBI card தான். போஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்ட் விட்டுருக்காங்க, KYC support associate and executives. இது வந்து பேன் இந்தியா ரெக்ரூட்மெண்ட் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் வந்து டிலே பண்ணாமல் உடனே அப்ளை பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஹைலி பாசிபிள் சான்ஸ் இருக்குது. And job category private sector தான். Selection process online and offline ரெண்டுத்துலையுமே இருக்கும். கமென்ஸ்மெண்ட் ஆஃப் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Closure of registration of application வந்து 30 August. And shift பார்த்தீங்கன்னா டே ஷிஃப்ட் தான். So roles and responsibilities of KYC associate பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு கம்பெனிலையுமே வந்து கேஒய்சி பேங்கிங் செக்டாரில் முக்கியமாக கேஒய்சி வந்து ஒரு தனி செக்டார். அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு பாலிசி கைட்லைன்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ரீ டெசிஷனிங் எல்லாமே வந்து நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணணும் ஒவ்வொரு கஸ்டமர்ஸ்க்கும். அண்ட் மூணாவது போஸ்ட் பார்த்தீங்கன்னா அசோசியேட்னு சொல்லிட்டு தனியாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து application is compliant to KYC norms அதெல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். எல்லாமே வந்து அக்யூரஸியோடையும் ரிலையபிளான இன்ஃபர்மேஷனும் ப்ரொவைட் பண்ணணும். அண்ட் டேட்டாஸ் எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். டிஸ்கிரிப்ஷன்லாம் எனக்கு புரியலன்னு சொல்லி நீங்கள் எதுவும் அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுவாங்க. எடுத்த உடனே உங்கள் பேங்க் உங்கள் கையில் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண சொல்ல மாட்டாங்க. ட்ரைனிங் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. Name of the post and number of vacancies பார்த்தீங்கன்னா KYC support associate, associates and எக்ஸிக்யூட்டிவ்ஸ்னு சொல்லிட்டு மூணு ரோல் இருக்குது. அது எல்லாத்துக்குமே இண்டிவிஜுவலாக வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. Because இது வந்து ஆல் இந்தியா ரெக்ரூட்மெண்ட்டுங்கிறதுனால நிறைய வேகன்சிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பேசிக்கான பே ஸ்கேல் 25,800லேருந்து 29,160 பர் மந்த் அப்ராக்சிமேட்டாக வாங்குவீங்க. இது பேங்கிங் செக்டாருங்கிறதுனால உங்களுக்கு வந்து அதிகமாகவும் இருக்கும் சான்சஸ் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் இன்டர்வியூ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா any graduate in any stream இருந்தாலே எலிஜிபிள் தான். பேட்ச் வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட் ரெண்டு பேருமே எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கேஒய்சி சப்போர்ட் அசோசியேட்டுக்கும் எக்ஸிக்யூட்டிவ்க்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது எனி கிராஜுவேட் இருந்தாலே ஓகே தான் சொல்லியிருக்காங்க. பட் அசோசியேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிகாம் ஆர் பிபிஏ இருக்கணும். நீங்கள் பிகாம் படிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த பேங்கிங் செக்டரில் நீங்கள் வந்து ஈஸியாக நுழைஞ்சிடலாம். உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். அது எல்லாமே வந்து பேங்கிங்கில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே மோஸ்ட்லி பிகாம் கிராஜுவேட்ஸாக தான் இருப்பாங்க. Because mathematics அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் அதை தான் வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ அதனால ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பிகாம் படித்த கிராஜுவேட்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக அப்ளை பண்ணிடுங்க.
நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா excellent communication skills, professional and மெச்சூராக இருக்கணும், strong computer and IT skills இருக்கணும். பேசிக்கான ஒரு ஸ்கில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து கீனாக வாட்ச் பண்ணி நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் எல்லாமே அக்யூரேட்டாக ப்ரொவைட் பண்ணணும். Because இது வந்து அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் ஒர்க்குங்கிறதுனால நம்ம ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் டோட்டலாக டேலி ஆகாமல் போயிடும். அது மட்டும் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப சிம்பிள் தான், டிஃபிகல்ட்லாம் கிடையாது. சேலரி இன்க்ரிமெண்ட் எல்லாமே இருக்கும், பெனிஃபிட்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏஜ் லிமிட் 18 இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து short லிஸ்ட் பண்ணிட்டு ரிட்டன் டெஸ்ட் ஒரு டெலிஃபோனிக் இன்டர்வியூ. உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக ரெஸ்யூமேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வீடியோஸ் மேக் பண்ணி போட வாய்ப்பு இருக்குது. அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாம் வந்து யாருக்குமே கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து கெரியர் பேஜில் போய் அப்ளை பண்ணலாம். அண்ட் நீங்கள் இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா இந்த 6 ஸ்டெப்ஸை ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. SBI கார்டோட கெரியர் பேஜ் வந்து கொடுத்துருக்கேன். உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஃபில்டர் பண்ணி கூட நீங்கள் சர்ச் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். நான் கொடுத்துருக்க லிங்க்குக்கு வந்து 30 ஆகஸ்ட் வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிடணும். அண்ட் மறக்காமல் நம்ம சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் பார்ட் டைம் ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா பார்ட் டைம்னு கமெண்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு உங்களோட ரெஸ்யூமே வந்து மெயிலில் அட்டாச் பண்ணிடுங்க. நம்ம டீம்லேருந்து கூகுள் மீட்டில் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி உங்களை short லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா கீழே வந்து லிங்க்ஸ் இருக்குல்ல, கிளிக் ஹேர்னா அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. 30 செகண்ட்ஸ் டைம் ரன் ஆகும். அப்புறம் வந்து 3 லிங்க் வந்து ப்ரொவைட் ஆகும். ஸோ டைம் முடிஞ்சோன்னா உங்களுக்கு லிங்க் 1 2 3ன்னு சொல்லிட்டு 3 லிங்க் கிளிக் here button வந்து அப்பியர் ஆயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு லிங்க் இருக்குது. எல்லாமே டைரக்ட் வெப்சைட்டுக்கு ரீடைரக்ட் ஆகும். ஸோ லிங்க் 1 நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எக்ஸிக்யூட்டிவ் கேஒய்சி வந்து ஃபார்ம் வந்துருக்கு. இதில் வந்து ஜாப் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மற்ற இன்ஃபர்மேஷன் ரீட் அவுட் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஜாப் டிஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அண்ட் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா good knowledge of MS Office or Excel இருக்கணும், கிராஜுவேட் இன் எனி டிசிப்ளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அப்ளை now button கொடுங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா job identification number, posting date, apply before எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஈவன் லொக்கேஷன் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ 100% ட்ரஸ்டடான ஜாப் தான், அஃபிஷியல் வெப்சைட் தான் இது. ஸோ இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அப்ளை now button click பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் உங்களோட மெயில் ஐடி வந்து ப்ரொவைட் பண்ணிக்கோங்க. மெயில் கொடுத்ததுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் கேஒய்சி அப்ளிகேஷன் ஃபார்ம்குள்ளார வந்துருவீங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே அப்ளை வித் லிங்க்டின் இருக்குல்ல, ஒரு ஜாப் சீக்கராக இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக லிங்க்டின் அக்கௌண்ட் வச்சிருக்கணும். அது உங்கள் அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே சிம்பிளாக முடிஞ்சிடும். Because ஒரு நாளைக்கு நீங்கள் எப்படியும் மினிமம் 10 அக்கௌண்ட்னாச்சும் வந்து அப்ளை பண்ணுவீங்க. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் மேனுவலாக பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் கன்சியூமாக இருக்கும். அதனால் நீங்கள் லிங்க்டின்ல ஒரு வாட்டி அக்கௌண்ட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது கொடுத்துருங்க. அப்படி உங்கள்கிட்ட அக்கௌண்ட் இல்லைனா ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வந்து நீங்கள் கொடுத்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ், இல்லை சிட்டி என்ன சிட்டி, ஸ்டேட் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் ஆகிடுங்க. டோட்டல் 4 ஸ்டெப்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அதில் கேட்குற கொஷின் எல்லாத்தையுமே once or twice read out பண்ணிவிட்டு நீங்களும் ஆன்சர் கரெக்டாக கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு short லிஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்னும் 2 ஜாப் இருக்குது. அது எல்லாத்துக்கும் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ அகெயின் நீங்கள் வெப்சைட்குள்ளார போயிடுங்க. இப்போ வந்து லிங்க் 2 இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
WEBSITE வந்து போயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரீ டெசிஷனிங்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே பேன் இண்டியா தான். இதோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, டிசைர்டு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். 2 மினிட்ஸ் தான் டைம் ஆகும். ரொம்ப எலாபரேட்டாக இல்லாமல் மூணே மூணு கிளியர் கட்டாக புல்லட்டின் பாயிண்ட்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. And job identification number, last date பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரீட் அவுட் பண்ணிவிட்டு அப்ளை now button இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அகெயின் உங்களுக்கு வந்து மெயில் அட்ரஸ் தான் கேட்டிருக்காங்க. சேம் ப்ராசஸ் தான். உங்களோட மெயில் அட்ரஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிவிட்டு அந்த செக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு மெயிலில் கன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். அது வந்து கொடுத்ததுக்கப்புறம் வெரிஃபை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் ஆகிடும். அதில் உங்கள்கிட்ட லிங்க்டின் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டி மேனுவலாக first name, last name, email address, mobile number, address of communication எல்லாத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸில் அதில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் once or twice read out பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா, சாரி, அப்ளிகேஷன் கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரீ டெசிஷன் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணி, ஸோ இதுமாரி ஒவ்வொரு ஜாபுக்குமே நீங்கள் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். உங்களோட லிங்க்டின் அக்கௌண்ட் மட்டும் நீங்கள் வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்துக்குமே ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். பார்ட் டைம் ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா பார்ட் டைம்னு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ரெஸ்யூமே மெயிலில் அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.